என் பேர் சண்முக சுந்தரம், கொடைக்கானலில் இருக்கேன். இந்த தயாரிப்புகள், எலிமெண்ட் தயாரிப்புகள் பூரா நான் விரும்பி சாப்பிட்றேன். உடம்புல எந்த பக்க விளைவும் ஏற்படுத்தாது. எனக்கு முழங்கை வலியும் கைவிரல் வலியெல்லாம் இருந்தது. ஆங்கில மருத்துவம் எத்தனையோ எடுத்தோம், அது எனக்கு கேட்கல. இதை தொடர்ந்து சாப்பிட்டதன் மூலமாக இந்த வலியெல்லாம் எனக்கு போயிடுச்சு. நான் வந்து உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு நன்மை அடையணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து கால்சியம், இது வந்து அயன். இதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கும். முடியெல்லாம் வெள்ளையாக இருந்த முடியெல்லாம் கருப்பாக வருது. பாருங்க, என் தலையை வேணால் பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். பொய் சொல்ல மாட்டேன். எனக்கு நேரில் இங்கே தான் இருக்கேன். கொடைக்கானல் வாழ் மக்களும் மற்ற எந்த ஊர் மக்களும் என்னை வந்து நேரில் பாருங்க. இந்த தயாரிப்புகள் எல்லாத்தையும் வாங்குங்க, எல்லாம் சாப்பிடுங்க. நல்ல பொருளை வாங்கி நல்லதா சாப்பிட்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கிறேன். கொரோனாவெல்லாம் இதை கண்டா அஞ்சி ஓடி போயிடும். கொரோனாவுக்கு இதுக்கும் எந்த பயமும் கிடையாது. தைரியமா வாங்கி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.